வணக்கம் உறவுகளே, நாங்கள் இப்பொழுது எங்கே வந்திருக்கோம்டா, இறால் கூடு பார்க்க தான் வந்திருக்கிறோம். பார்ப்போம் என்ன மாதிரி இறால் கூடுகள் கட்டுறாங்கன்னு சொல்லி நான் இந்த இறால் கூடு தான் பார்க்க வந்தேன். ஏற்கனவே அண்ணாங்க கட்டி கொண்டு இருக்கிற உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். பார்ப்போம் என்ன மாதிரி கட்டினம்னு சொல்லி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவினை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இப்படிக்கு உங்கள் பிகே. நன்றி. இதுதான் எங்களோட இறால் கூடு. பார்ப்போம் என்ன மாதிரி இறால்கள் அம்புது, என்ன மாதிரி கட்டினம் இருக்கா சொல்லி பார்ப்போம். திருடாதே பாப்பா திருடாதே.
கொத்தனா படுக்கல ப்ரோ.
ஓ, ஆள் என்ன புலாண்டி ஆள் இப்போ படுக்கிற நிலைமையில இல்லான்னு. ஓ, வவுனியா அதான் படுக்க. நாளை திங்கள் போறாரு போல. எல்லாரும் முளைக்கிறாங்க, நாங்களும் செஞ்சு வாப்ப வேணா சுதந்திரன்.
அது சரியோ. ஆமாங்க, கொஞ்சம் யாருக்கு தானே.
என்ன சரி?
ஆமாம், இறாலே இல்லை.
எல்லாரும் கிடக்கு.
எல்லாருக்கும் 3 கிலோ 4 கிலோ இங்கே அரை கிலோ கால் கிலோ உங்களுக்கு. தெரியாது.
பிடிக்கா போய் அப்படிக்கு அம்புட்டு அங்கெல்லாம் அம்புடா போகுது.
அப்படி உங்களை நட்டுட்டேன்.
இறால் பிடிக்கும் தந்துடும். எங்களுக்கு ஒரு 15 20 வரும் நினைக்கிறேன். நான் இருக்க போகிறேன், அண்ணா போகிறோம்.
அண்ணன் கட்டி முடிச்சிட்டார் வெட்டிடுற இறால் கூடை. இதானுங்க இறால் கூடு. பின்ன பின்பக்கம் வந்து இப்படி தான் இருக்கும். அது இப்படி இழுத்து குத்துறது. இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா குத்தி முடிஞ்சுச்சு. இதுக்கு ஆனால் குத்தேல, இனித்தான் குத்தப்பட போகுது. பாப்போம் என்னண்டு குத்தினவன்னு சொல்லியா.
அதே வாங்க நான் தலை இது முடிகிறதா?
சரி, சோலி முடிஞ்சு.
மண் அணைக்கணும், இறால் வெளியில போகும்.
மண் அணைச்சா தான் இறால் வெளியே போவான்னு சொல்லிட்டு மண் அணைக்கிறார் அண்ணன். அண்ணனெல்லாம் மண் அணைப்பார் தெரியுமா?
ஓ, நான் மண் அணைக்கிறேன், இத்தனை மண் அணைக்கிறேன்.
விலங்கு நேரி பிடிப்போ.
நாரி பிடிப்பு கதியில வரும். நீ கதை சொல்ல போறாங்களே, நீ வாரம் உங்களுக்கு. பாருங்க, பாருங்க.
சொந்த மரம் கூட கட்டுற பிளான் இல்லைண்ணா. சொந்த மரம் முளைக்கிற பிளான் இல்லை. அத்தைங்க போக நிற்கிறாங்க. என்ன இந்த குளங்களுக்கு திரிகிறீர்கள் பயம் இல்லாம? எனக்கு பீப்ப இருக்க தெரிய.
கூடு கழிக்கப்பட்ட கூடு.
களி வேண்டாலும் வந்து ஏறு.
நாலஞ்சு நிரப்பம் கிடந்தாலும் காணும்.
பெம்பலா போடுவோம். போனா போ, போவாட்டி போ. இது நான் இல்லை சேர் உண்டு. ஒன்றும் சேர் பண்ணுறேன். ஒரு ரூபாய்க்கு இந்த ஐயா போடுறது. தானா போனா போகட்டும் போ. இதுக்கான மினக்கெட்டு செஞ்சா பரவாயில்ல.
ஏடா, நீ ஏன் மெனக்கெடுற?
ஆ, திரிஞ்சா தானே ஒரு மாதிரி சரி வேலையில் விட்டாச்சு. சும்மா அனியா சிலோ.
லவோ.
சிலோ தான் இந்த மோடி செயல் அங்கே இங்கேன்னு தெரிய. அண்ணன் பொத்து வேறுங்க பிஞ்ச ஓட்டு என்ன மாதிரி பொத்து வேறு. நான் போய் கடற்கரைக்கு வந்து முருட்டும் கொண்டு பார்த்தேன். பார்க்க சரி, இறால் கூட தான் சரி, இதை எடுத்து போட்டு போ. போட்டு விடுவோம், போனா போட்டும், என்ன போட்டி நாட்டவன்.
அதானே.
இல்லை சிங்கிராள் போட்டனா சிங்கிராள் கொஞ்சம் ஓடிக்கிறார். 80 வியூஸ் போய்க்கிறார் சும்மா. ஒன்றும் சேர் ஒன்றும் பண்ணாம. பரவாயில்ல, அப்போ தண்டவாளில் 80 ஓடிக்கிறாங்க.
ஷேர் பண்ணினா தான் இதாண்டு மன.
சேவனை தான் கொஞ்சம் ஆட்கள் பார்த்தா தான் நாங்கள் மேலே மேலே காட்டும். சரி, பார்க்காட்டி. விடிஞ்ச அப்புறம் யாரும் பார்ப்பாங்களா இறால் கூட இல்லையாண்ணா?
சரி.
விடிஞ்சா தான் வீடியோ எடுக்கலாம்.
தான் பார்க்கலாம் முடியும். நாளைக்கு அப்படி நேற்று பார்த்தா.
சிங்கிஜா சூஞ்சா சிஞ்சா மஞ்சா சாஞ்சா அஷா மஞ்சே சே.
ஐயா, நண்டு விடுதா?
நண்டு வீடியோன்னா அஞ்சு பேர் பார்த்துக்காங்களா யாரும்?
இதையும்
நண்டு வீடியோ போட்டுனார். அஞ்சு பேர் பார்த்துக்க.
எங்கட கரையாரெல்லாம் பார்த்துருப்போம்.
சீ, அது ஒரே தெரியும் நான் போடுறது. இங்கே விஜயம் பார்க்க மாட்டான். ஒரேக்குமே தெரியும் அப்படி ஒரு சேனல் இருக்கு.
ஆரோக்கியம் பெரிய மாதக்கு ஆத்தி புத்த புது கூடு.
வெட்டி போட்டு சவுக்கு மேலே போட்டிருந்தவங்களா? வா, அந்த லேசப்பாண்டு.
நண்டு எல்லாருக்கும் இல்லை, எனக்கு சோதிக்கு. அது ஆக கொடுவி.
என்ன ஈரன் அப்படி ஜனங்களா?
எங்களை அதான் செய்ய போகுது.
ஆ, அப்போ.
ஏன் கட்டாங்களா? கட்டாங்க புள்ள போறேன்.
புள்ளவே தான் பொம்பளை புள்ள.
ஆ, ஆம்பளை புள்ள இங்கே.
சரி, இதை இழுத்து குத்தினா சரி, இதுதான் வேலை. இறால் கூடுண்டா இதான். இதான் இறால் கூடு, சரியா? சரியா, விளங்குதா சொல்றது? இதான் இறால் கூடு. பழகி கொள்ளுங்க. මේ පාර කතා කරනා அவ்வளோதானே.
கொடுக்குறீங்க.
கண்ட எங்காச்சும் போட வேண்டியான். பார்க்குறவன் பார்த்துட்டு அலம்பல் வீடியோன்னு சொல்கிறவன் மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு. ரீசெண்டாக வீடியோலாம் செஞ்சு களைச்சி போட்டேன்னு நீ இப்படி தான் போடுற, இப்படி போடாத, பேசுகிற காட்சி பார்ப்பாங்க இந்த வீடியோ. ஓகே, அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் எங்களோட சேனலுக்கு உங்கள் ஆதரவை தந்து உதவுமாறு கேட்டுக்கொண்டு இத்துடன் இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.